பிரியாணி சாப்பிட்டது செரிமானம் ஆகலையாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்காம கூட குடிச்சிட்டு இருக்காரு.
கொடுங்க.
என்ன டேட்டு பார்க்குறேன்டா, டேட்டு கூட பார்க்குறேன்.
குடிச்சதுக்கு அப்புறம் டேட்டு போய் பாக்குறீங்க நீங்க?
ஆமா.
ஆ. கூல் குடிச்சதுக்கு அப்புறம் டேட் பாக்குறாராம்.
இருபத்தஞ்சு ஆறு.
அதெல்லாம் வீடியோவா எடுக்கணும். எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். நான் வீடியோ போடுறேன்.
சரி சரி, முடிஞ்சிருச்சுல்ல இது?
முடிஞ்சிச்சா?
ஆமாம்,
ஐயோ கடவுளே!
முப்பது ஆறு.
நேத்தும் முடிஞ்சிருச்சு.
இது ஏழாம் மாதங்க இது.
போய் கொடுங்க.
ஏங்க நீங்க என்ன நேத்தோட முடிச்சுங்க. போய் சொல்லுங்க அவங்கள்ட்ட. எக்ஸ்பீரி தான் ஆயிருச்சு. அதை வாங்கி குடிச்சிருக்கிறாரு பாருங்க. இப்படியா? நேத்து ஒரு நாள் தான், அது ஒண்ணும் இல்லதான்.
குடிச்சு
மேல எனக்கு மூணு டாட் காட்டல. போச்சா? அத வாங்கி குடிச்சு புட்டு எக்ஸ்பீரி ஆச்சான்னு பாரான்னு பாருன்னு கேக்குறாரு. குடிச்சதுக்கு அப்புறம். நான் ஆல்ரெடி ஒரு சாய்பாபா ரிங் வாங்கி கொடுத்தேங்கண்ணா ப்ரோ. அதை என்ன பண்ணிட்டாருன்னா, ச பிள்ளையார் சிலை மேல வச்சுட்டு யூஸ் பண்ணாம இருக்கிறாரு.
அவங்க பிள்ளை விளையாட அந்த எட்டுட்டு அப்படியே
ஓ, உங்க அப்பா பண்றாரா?
அப்பா இல்ல, அங்க வேலை செய்யறவங்க.
இவர் கிஃப்ட்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாரு. குடுத்தா அ ஒரு ஹாப்பினஸ்ஸா வாங்கிக்கவே மாட்டாரு. இதெல்லாம் எதுக்கு? அ இப்படிதான் முகம் இருக்கும். இதெல்லாம் எனக்கு எதுக்கு? அப்படிங்குவாரு. அவருக்கு நாங்க ஹாப்பியா இருக்கணும் அவ்வளோதான். எங்களுக்கு எல்லாமே வாங்கி தரணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிதான் நினைப்பாரு. அவருக்கு அவர் பெருசா எக்ஸ்பெக்ட் எதுவுமே பண்ணவே மாட்டாரு. அவருக்குன்னு எதுவுமே வாங்கிக்கவும் மாட்டாரு. ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா எடுத்தா கூட திட்டுவாரு. ஏன் என்னாச்சு? என்னாச்சு?
அஞ்சு ரூபா கொடு,
ஏன்?
அஞ்சு ரூபா கொடுடா.
கா
ஏன் என்னாச்சுங்க?
எதுக்கு அஞ்சு ரூபா?
சில்லற இல்லை, அஞ்சு ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபா தருவார்.
ஏன் கூல் ட்ரிங்க்ஸ் இல்லையாம்மா?
அது இல்லையா, செவன் அப் தான் இருக்கேன். வேற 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 என்ன செவன் அப் பண்ணுமா?
செவனப் வேணாம்.
டாடி மேங்கோ ஜூஸுங்க.
அப்புறம்
அங்கிட்டு போய் வாங்கிக்கலாம் வாங்க. குடுத்துட்டு வாங்க டக்குன்னு. லைக் டன் இப்ப கிடது. ஓகே ஓகே, அதான் ஆள் மெசேஜ் கொடுத்தேன். நான் சொன்னது புரிஞ்சா குணா ப்ரோ?
சரி சரி, என்ன போச்சு?
அவருக்கு எப்பவுமே நாங்க நல்லா இருக்கணும் அவ்வளவுதான்.
என்ன போச்சு?
எங்களை அழகுபடுத்தி பாரு, அவள அவர் அழகுபடுத்திக்க மாட்டாரு. அவரை பத்தி சொல்லணும் நிறைய சொல்லலாம். ஆனா ஒரு சில நேரத்துல வாயை விட்டுருவாரு அவ்வளவுதான். மத்தபடி நல்ல மனுஷன் தான்.
கத்தி.
இது இது கடிப்ப கடிச்சு அப்படியாவும்.
அதான் நேரத்தா முடிஞ்சிருக்கு.
அததான் நானும் சொன்னேன். நேத்து தான் எக்ஸ்பீரி, அதனால ஒண்ணு இல்லன்னு தான் நானும் சொன்னேன்.
ஆ, அது ஒண்ணு அதுக்கு குடிக்க கூடாதுங்க. ஒரு நாள் ஒரு நாள்
ஒரு நாள் அஞ்சு ரூபாய் குடிக்க குடுத்தா ஐம்பது ரூபா என்ன?
இது அஞ்சு ரூபா குடிச்சா ஐம்பது ரூபா தருவாங்க.
இல்ல இல்ல இல்ல, அத எந்த கடைன்னு சொல்லுங்க, கொண்டாந்து அஞ்சு ரூபா தாரேங்கிறாரு அவரு. Guna bro already forty five rupees அந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து வாங்கியாச்சு. ஓகேவா? உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு
அதை ஓபன் பண்ணி அதை
மேல ஒரு பாலம்
ஏங்க
ஓபன் பண்ணி
தெரியுது.
ட்ரெயின் போச்சுன்னா கொஞ்சம் நிப்பாட்டுங்க, காமிக்கிறான்.
அதை ஓபன் பண்ணி ரெண்டு மடக்கு குடிச்சாச்சு குணா ப்ரோ. குடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா
ஆஹ் குடிச்சிட்டா குடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்பீரி ஏதாவது செக் பண்றாரு.
முடிஞ்சிருச்சு டேட்டு நேத்து.
சரிங்களா?
ரோடு
இப்போ அந்த கூல் ட்ரிங்க்ஸ் வாங்க காசு கொடுத்தோம் அப்படின்னா சில்லற இல்ல, அஞ்சு ரூபாய் கொடுத்தா ஐம்பது ரூபா, அஞ்சு ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபா.
இல்ல,
எந்த கடைன்னு சொல்லுங்க, உடனே வாரேன்.
கூல் ட்ரிங்க்ஸ் டேட்டு முடிஞ்சு போச்சு, அதனால ரிட்டர்ன் கொடுத்துட்டேன்.
ஏங்க கொஞ்சம் ட்ரெயின் வந்தா நில்லுங்க, காமிக்கலாம். வரல, வந்தா இதை நிப்பாட்டுங்க, வரும்.
இல்ல, எனக்கு அது குடிக்கும் போதே ஒரு மாதிரி ஆயிடுச்சு வாயில டேஸ்ட்.
வந்துச்சா? எந்திரிச்சா?
அப்பதான் நான் யோசிச்சேன், என்னடா வா ஒரு டேஸ்ட் கூட இல்லையா, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கு அப்படின்னு.
எங்கப்பா பாஸ்டா போறீங்க? எங்க பாக்க பாக்கலாம் அப்படின்னா அப்படி அப் ஓ, இங்கிட்டு ஓரமா தான் நிக்க முடியுமா? நம்ம போற நேரம்னு பார்த்து ஒரு ட்ரெயின் கூட வராது.
ஆ?
இதுக்கப்புறம் வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன? குணா என்னது? இதுக்கப்புறம் வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன, வராட்டி என்ன? குணா ப்ரோ, இது எதுக்கு எனக்கு புரிஞ்சு குடிச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் குடிச்சா என்ன குடி வருதா?
இந்தா வருது ட்ரெயின்.
வந்து எங்க இருந்துச்சு?
இந்த சைடு.
வருதா வருதா வருதா? இருங்க, அங்கிட்டு அப்புறம் பாரு.
அங்க திரும்பி பாத்துங்க.
இந்தா.
Train train train. கூ சிக்.